வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து J P பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஆடு நம்பருங்க ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பஸ்ஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க, கம்பெனிகளும் இருக்குது. தார் ரோட் பேஸ்லேங்க மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆட்கள் போக்குவரத்து வந்துங்க நிறைய இருக்குது. தாராளமாக வந்துங்க கடை கட்டி விட்றதுக்கு அருமையான இடங்க. ரோடு பேஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா நூற்றி பத்து அடி வருதுங்க. முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சென்ட் வந்துங்க லைட்டாக கிராஸ் வரும். அதனால தான் வந்துங்க இவங்க மார்க்கெட் ரேட்லேருந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்துங்க இடம். மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு ஐந்து சென்ட்டுக்குள்ளே தான் போகுங்க. மார்க்கெட் ரேட்டு இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்து ரூபா வரைக்குமே தாராளம் போயிட்டு இருக்குதுங்க. இவங்க வந்துங்க மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு சென்ட் ஒட்டுக்காத்தான் வாங்கணுங்க, தனியாவெல்லாம் பிரித்து தர மாட்டாங்க. வீடு கட்டுறதுக்குங்க, கம்பெனி கட்டுறதுக்கு, கடை காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு அருமையான ஏற்ற இடங்குது. அந்த வரப்பு வரைக்குமே வந்துடுதுங்க. ரோடு பேஸில் நூற்றி முப்பது அடிங்க. சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது அடி வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. தாராளமாக வந்துங்க கடை கட்டிவிட்டு வாடகைக்கு நல்லபடியாக போகும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. பிஎன் ரோடு பிஎன் ரோடு போயம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய வண்டி வாகனம் போயிட்டு வந்துட்டு இருக்குது. நல்ல டெவலப்பான ஏரியாவும் இருக்குதுங்க. டெவலப்பும் நல்லாவும் ஆகுங்க. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.